வணக்கம். வள்ளுவன் வாக்கு என்ற புதிய முயற்சியில் சிரிக்க சிந்திக்க மட்டும் செய்திகளை பார்க்க போகிறோம். அந்தந்த டயத்தில் என்ன ட்ரெண்டிங் ஆகுதோ அதை மட்டும் பார்க்க போகிறோம். வணக்கம்.
இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கொதித்தெழுந்தார்கள், கிளர்ந்தெழுந்தார்கள். பெண்கள் போராடினார்கள், மாணவர்கள் போராடினார்கள், மாணவிகள் போராடினாங்க. அவங்களெல்லாம் சிறையில் அடைத்தார்கள். என்ன கேட்டாங்க? மக்கள் கேட்டார்கள், டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது, வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை. எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய நிலை. இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்யாத ஒரு ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி. இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? வேண்டாம் என்று அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள், திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டிலிருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
Welcome to great Kirikalan magic show.
ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல டீசல் அறுபத்தி அஞ்சு ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கல்வி கடன் ரத்து செய்யப்படும்.
அவன சொல்லி நிறுத்துங்க வேண்டாம். அவன் நிறுத்தி அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறான். அப்புறம் நிறுத்துற அவனை பைத்தியக்கார போய்.
டோல்கேட் எல்லாம் மூடப்படும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய வாக்குறுதி.
நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னும் காலையிலேருந்து பல்லு தேய்க்கல, பாத்ரூம் போகல, குளிக்கல. ஆனால் அந்த வீடியோ போட்டே ஆகணுங்கிற கட்டாயத்துக்காக இப்போ உடனே போடுறேன் அந்த வீடியோவை. காலையில் ஒரு ட்விட்டு ஒன்று பார்த்தேன். நம்ம தூத்துக்குடி எம்பி கனிமொழி அக்கா போட்ட ட்விட்டு. அதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே அந்த கந்தர்வக்கோட்டை சமஸ்தானமே ஆடி போயிடுச்சு. நேற்று நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து திறந்து வச்சுட்டு போனாங்கல்ல எக்ஸ்டென்ஷன் ஏர்போர்ட் தூத்துக்குடி, அது இவங்களோட தொடர் முயற்சியால வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மத்திய அரசோட விமான நிலையங்கள் விரிவாக்க திட்டத்திலேயே இந்த திட்டத்தை தூத்துக்குடி ஏர்போர்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பாஸ் ஆயிட்டு ஜிஓ. இவங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க இந்த விமான நிலைய விரிவாக்கத்துக்கு கோரிக்கை வச்சாங்களாம். பதினஞ்சு வருஷமா மத்திய அமைச்சரவையில இருந்தீங்களே கனிமொழி அக்கா, அப்பெல்லாம் உங்களுக்கு இந்த தூத்துக்குடி ஏர்போர்ட்டை பத்தி கண்ணு தெரியலையா? தூத்துக்குடி தொகுதி திருச்செந்தூருக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு ட்ரெயினை ஏழு வருஷமா வாங்கி கொடுக்க முடியல, இவங்க தூத்துக்குடி ஏர்போர்ட்டை வர வச்சாங்களாம். எத்தனை வருஷம் ஸ்டிக்கர் ஒட்டிட்டே இருப்பீங்க. இந்த திட்டத்துக்கும் திமுகவுக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுற கனிமொழி அக்காவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மக்களே, நான் இது வரைக்கும் எந்த வீடியோலையும் எந்த போஸ்ட்லையும் என் வாழ்க்கையிலே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னதே இல்லை. முதல் தடவையா சொல்றேன், பிஜேபி, அதிமுக, தவெக, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக கட்சி, எந்த கட்சியா வேணா இருங்க, இந்த வீடியோ தயவு செஞ்சு நீங்க உங்களால எவ்வளவு பரப்ப முடியுமோ பரப்புங்க.
ஆனா நிர்வாகம் இல்லை, வேலை இல்லை.
ம். புதுசா இருக்குது இது.
ஆமா, இப்ப நீங்க ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப நான் சமீபத்துல விவசாயிகள் போராடிட்டு இருந்தாங்க பாபநாசம் தொகுதியில திருமண்டங்குடி அப்படின்னு ஒரு ஊராட்சியில போராடிட்டு இருந்தாங்க.
ம். அந்த புகைப்படம் வந்திருந்தது, பார்த்திருந்தேன்.
எத்தனை நாள் போராட்டம் நினைக்கிறீங்க? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல. நான் போகும்போதே நானூத்தி எழுபத்தி ஆறாவது நாள் போராட்டம் கடந்து போராட்டம்.
ஒரு வருஷத்தை கடந்து
சரி, என்ன போராட்டங்க, ஏன் அப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அவங்க எல்லாமே கரும்பு பயிரிடக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள்.
ம்.
பக்கத்திலே திரு ஆரூரான்னு ஒரு சர்க்கரை ஆலை,
ம். திரு ஆரூரா.
திரு ஆரூரான்னு ஒரு பெரிய சர்க்கரை ஆலை.
ம்.
அந்த சர்க்கரை ஆலையினுடைய போராட்டத்துக்காக தான் உட்கார்ந்துருக்காங்க. ஆலையை திறக்க சொல்லி போராடுறாங்க. சரி, உள்ள போய் நம்ம என்னன்னு கேட்கும் பட்சத்துல இவங்களுக்கு இந்த போராடுறவங்களுக்கு வர வேண்டிய தொகை அந்த ஆலையில இருந்து ஆலை நஷ்டத்தில் போவதா சொல்லி மூடப்பட்டிருக்கு.
ம். சுமார் எத்தனை விவசாயிகள் அதுக்குள்ளார இணைக்கப்பட்டிருக்கோம்?
அதுல பயன்பெறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பதினைந்தாயிரம் குடும்பம் பயன்பெறும்.
ம்.
நேரடியா மறைமுகமா விவசாயம் பண்ணி வேலை பார்த்துன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் குடும்பம். இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த ஆலையை நம்பி பயிரிடக்கூடியவங்க, கரும்பு பயிரிடக்கூடியவங்க, அந்த ஆலைக்கான முதலீட்டாளர்கள்ல இவர்களும் ஒருவர். அப்படிதான் அது நடத்தப்பட்டிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இவங்களுக்கு வர வேண்டிய தொகை, நிலுவை தொகை அங்க இருக்கு.
ம்.
அந்த ஆலையில வர வேண்டிய நிலுவை தொகை மட்டுமே இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு.
ம்.
ஆனா ஆயிரத்தி ஐநூத்தி சொச்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஆலை, சொத்து மதிப்புள்ள ஒரு ஆலை, அந்த ஆலைய பதினாறு கோடி ரூபாய்.
ம். ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் சொத்து மதிப்புள்ள அந்த ஆலைய ரொம்ப ஒரு உண்மையிலே அக்கா கனிமொழி அக்கா அவர்கள் மீது எனக்கு ஒரு அளப்பரிய மரியாதை உண்டு.
ஆ. எந்த எந்த கனிமொழி சொல்றீங்க நீங்க?
திமுகவினுடைய ஆஹ் தற்போதைக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற பொறுப்பாளராக இருக்கக்கூடிய, உறுப்பினராக இருக்கக்கூடிய ஐயா மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவருடைய தங்கையாக இருக்கக்கூடிய அம்மா கனிமொழி அவர்கள் மீது எனக்கு அளப்பரிய மரியாதை உண்டு.
ம். ம்.
ரொம்ப ஒரு சாந்தமான முகம், மக்கள்கிட்ட அணுகிற விதம், இதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு ஒரு பெருமிதமா அவங்களை கருதுவேன்.
ம்.
ஆனா உண்மையிலேயே இந்த முகத்திற்குள் இப்படி ஒரு முகமா அப்படின்னு பாக்குற அளவிற்கு அந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் சொத்தை அம்மையார் கனிமொழி அவர்களும் ஐயா டி ஆர் பாலு அவர்களும் சேர்ந்து வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த கடனை சரி பண்ற மையம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க இல்லையா, கடன் தீர்ப்பாயம்னு.
ம். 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 ம்.
அந்த தீர்ப்பாயத்தின் வழியா இந்த ஆலைக்கான கடனை நாங்க செலுத்துறோம், வங்கி கடனை நாங்க செலுத்துறோம்னு வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய கொடுத்துட்டு, அதுவும் இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்துட்டு ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாயை அப்படியே அந்த சொத்தை கையகப்படுத்தி சர்க்கரை ஆலையை சாராய ஆலையா மாத்தி வச்சிருக்காங்க.
ம். ம்.
என்ன சொல்றீங்க நீங்க? இது வெளி உலகத்துக்கு இவ்வளவு போராடிட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு விஷயங்கள் வெளியில தெரியாம இருந்திருக்கு.
வெளியிலேயே தெரியல, எந்த ஊடகமும் காண்பிக்கல. இன்னும் இங்க பாருங்க, வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபா கொடுத்து எடுக்கிற உங்களுக்கு அந்த ஆலை ஐநூத்தி ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து உங்களுக்கு சொந்தம்னா ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கோடி வரக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு தானே அந்த ஆலை சொந்தமாகும். அவங்க தானே அதிகப்படியா உங்களை விட மூணு மடங்கு காசு அவங்களோட காசு அங்க இருக்குல்ல, அப்ப அவங்களுக்கு தானே அது போய் சேர்ந்திருக்கணும்.
ம்.
இதை அரசு கொஞ்சம் கூட கவனப்படுத்தல.
ம்.
ரெண்டாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்பு, பத்தாயிரம் பதினைந்தாயிரம் விவசாய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம், மூன்றாவது அந்த சொத்து அரசாங்கத்தினுடைய சொத்து.
ம்.
அதை எப்படி வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு அம்மையார் கனிமொழி அவர்களுக்கும் ஐயா டி ஆர் பாலுவும் சேர்ந்து இவங்களுக்கு டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு தேவையான உட்பொருளான அந்த சாராயத்தை காய்ச்சி கொடுக்குறாங்க. இதான் சர்க்கரை ஆலையை சாராய ஆலையா மாத்தி இருக்கிறது தான் திராவிட மாடல்.
நன்றி.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.